இந்த காணொளியில நாம பல்லுறுப்பு கோவைகளை கூட்ட போறோம். அதாவது 5x அடுக்கு 2 கூட்டல் 8x கழித்தல் 3, இதோட 2x அடுக்கு 2 கழித்தல் 7x கூட்டல் 13x. இப்போ நாம இந்த ரெண்டு பல்லுறுப்பு கோவைகளை தான் கூட்ட போறோம். ஆனா அதுக்கு முன்னாடி இந்த ரெண்டாவது பல்லுறுப்பு கோவைய கொஞ்சம் கவனிச்சு பாருங்களேன். இங்க ரெண்டு ஒத்த உறுப்புகள் வந்திருக்கு பாருங்க. அதாவது x அடுக்கு 2 அப்படிங்கிற உறுப்பு ஒன்னே ஒன்னு தான் வந்திருக்கு. ஆனா x அமைஞ்ச உறுப்புகள் ரெண்டு வந்திருக்கு. என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம். கழித்தல் 7x அப்புறம் கூட்டல் 13x. அப்போ நமக்கு ஏற்கனவே தெரிஞ்ச மாதிரி ஒத்த உறுப்புகளை கூட்டி போட்டுடலாம். கழித்தல் 7ஐயும் கூட்டல் 13ஐயும் கூட்டினா என்ன கிடைக்கும்? இத வேற மாதிரி சுலபமா கேட்கணும் அப்படின்னா 13 ஆப்பிள்கள்ல 7 ஆப்பிள்களை கழிச்சிட்டா எவ்வளவு மீதி வரும்? சந்தேகமே இல்லாம 6 ஆப்பிள் தான் இல்லையா? அப்போ 13xல 7x போனா மீதி 6x தான். இப்போ 2x அடுக்கு 2 இங்க கீழே எழுதிக்கலாம். இந்த பல்லுறுப்பு கோவையோட எளிமையான வடிவம் என்னன்னா 2x அடுக்கு 2 கூட்டல் 6x. இப்ப நாம இந்த ரெண்டு பல்லுறுப்பு கோவைகளை கூட்ட போறோம். அதுக்கு நான் இந்த முதல் கோவைய இங்க கீழே எழுதிக்க போறேன். அப்படி எழுதுறப்போ நாம மறக்காம செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? ஒத்த உறுப்புகளை நாம அதுக்கு நேர் நேரா எழுதணும். அதாவது x அடுக்கு ஒரே மாதிரியா அமைஞ்ச உறுப்புகளை நேர் நேரா எழுதிக்க போறோம். இங்க x அடுக்கு 2 அப்படிங்கிற உறுப்பு இருக்கு இல்லையா? அதனால இங்க 5x அடுக்கு 2 2x அடுக்கு 2க்கு கீழே எழுத போறோம். அடுத்ததா x அடுக்கு 1 அப்படிங்கிற உறுப்பு இருக்குது இல்லையா? அதனால நாம 8x 6xக்கு கீழே நேரா எழுத போறோம். இந்த முதல் கோவையில மாறிலி உறுப்பே இல்ல பாருங்க. ஆனா ரெண்டாவது கோவையில இருக்குதே. இதோ இந்த கழித்தல் 3 தான் மாறிலி உறுப்பு. அப்போ இதை நாம கடைசியா எழுதிக்கலாம். சரி, இப்போ இந்த ரெண்டு கோவைகளையும் கூட்ட போறோம். எங்க நீங்களே கூட்டுங்க பார்க்கலாம். 2x அடுக்கு 2 கூட்டல் 5x அடுக்கு 2. விடை என்ன வரும்? சுலபம்தான். 2 ஆப்பிள் கூட 5 ஆப்பிளை கூட்டுனா 7 ஆப்பிள் தானே. அதே மாதிரி தான் இங்க 7x அடுக்கு 2ன்னு வரும். சரிதானா? இப்போ அடுத்த உறுப்புகளை கூட்டலாம். 6 ஆப்பிள் கூட 8 ஆப்பிள்களை கூட்டினா 14 ஆப்பிள்கள் தான் இல்லையா? அதே போலத்தான் 6x கூட 8x கூட்டினா நமக்கு 14x. புரிஞ்சுதா? இப்போ முதல் கோவையில மாறிலி உறுப்பு இல்லைங்கிறத நாம ஏற்கனவே பார்த்தோம். அதனால அந்த இடத்துல 0 அப்படின்னு வச்சுக்கலாம். ரெண்டாவது கோவையில இருக்கிற மாறிலி உறுப்பு கழித்தல் 3. ரெண்டையும் கூட்டினா, அதாவது 0 கழித்தல் 3 சமம் கழித்தல் 3 தான். அப்ப நாம விடைய அடைஞ்சிட்டோம். நம்மளோட விடை என்னன்னா 7x அடுக்கு 2 கூட்டல் 14x கழித்தல் 3. இந்த கணக்கு ரொம்ப சுலபமா இருந்துச்சுல்ல? இனிமே உங்களுக்கு பல்லுறுப்பு கோவைகளை கூட்டுறது ரொம்ப சுலபமாவே வந்துடும்.